Uniform Civil Code எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தலைமையில ஐந்து நபர்கள் கொண்ட குழுவை அமைக்கிறாங்க சார். அந்த மாநிலத்தை வந்து இரண்டு பிரிவா பிரிக்கிறாங்க. அந்த மக்களுக்கு இருக்க கல்ச்சரும் ஹிமாச்சல் அண்ட் உத்தரகாண்ட் மக்களுடைய கல்ச்சருமே வந்து மேக்சிமம் ரொம்ப வந்து சேமா தாங்க சார் இருக்கு. ஆனா அவங்க அந்த ஃபெஸ்டிவல் டைம்ல மட்டும் உடுத்துற ட்ரெஸ் கலர் தான் ரெட் கலர், அது மட்டும் சேமா இருக்குங்க சார். குழந்தைகள் திருமணத்தை கம்பல்சரியா தடை செய்யறாங்க சார். பலதார திருமணங்கள் இருக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனா இப்ப ஹிந்து எல்லாருமே மேக்சிமம் ரிஜிஸ்டர் பண்றாங்கல்ல சார். இப்ப என்ன சொல்றாங்க, இந்த ரிஜிஸ்டர் பண்ணிட்டா பலதார மணங்கள் தடுக்கப்படுதுன்னு சொல்றாங்க சார். இப்ப உத்தரகாண்ட்ல தான் வந்து இந்தியாவிலே முதல் முறையாக நூத்தி பதினேழு மதரசாக்களை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணார் சார் அவரு. அது மட்டும் இல்லாம நிறைய சப்ஜெக்ட் வந்து பீகார்ல இருந்து கொண்டு வர்றாங்க சார். அந்த பீகார் சப்ஜெக்ட் எல்லாம் பார்த்தோம்னா Pakistani subject sir. Make in India திட்டத்துல பாருங்க சார், காஷ்மீர் இருக்குங்க சார். மேக் இன் இந்தியா திட்டத்துக்குள்ள அந்த மாநிலத்துல Hindi official language, additional language Sanskrit.
Narathar media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
உத்தரகாண்ட் மாநிலத்தில் முதல் முறையாக பாஜக அரசாங்கமானது அங்கே பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்துகிறாங்க. இதை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
உத்தரகாண்ட் மாநிலம் தான் சார் இந்தியாவிலே முதல் முறையாக யூனிஃபார்ம் சிவில் கோடை சட்டமா கொண்டு வர்றாங்க. இன்னைக்குதான் அந்த சட்டத்தை வந்து நடைமுறை, இன்னையிலிருந்து அந்த மாநிலத்துக்கு Uniform Civil Code எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க சார். முதல்ல வந்து ஆரம்பத்துல ஒரு சில எதிர்ப்புகள் இருந்தது. அதனால அவங்க ரஞ்சன் பிரகாஷ் தேசாய் அப்படிங்கிற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தலைமையில ஐந்து நபர்கள் கொண்ட குழுவை அமைக்கிறாங்க சார். அமைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இரண்டாம் தேதி அந்த குழு அறுபதாயிரத்தி எண்ணூத்தி பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க சார். எப்படின்னா அந்த மாநிலத்தை வந்து இரண்டு பிரிவா பிரிக்கிறாங்க. அதாவது வந்து அதிகமான குளிர் இருக்கிற மாதிரியும் இன்னொரு சைடு வந்து அதிகம் குளிர் கம்மியாக இருக்கிற மாதிரியும் கொண்டு வந்திருக்காங்க. அதனால அது எப்படின்னா நம்முடைய இமயமலையின் அடிவாரம் தாங்க சார் அந்த பகுதி எல்லாமே. இரண்டாயிரத்தி இருபது வரைக்குமே அது உத்தராஞ்சல்னு சொல்லிதான் நம்ம எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அதற்கு பிறகுதான் வந்து இப்போ உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லி மாத்திருக்காங்க. அந்த மாநிலத்திலே வந்து அவங்க தேவ பூமி அப்படின்னு சொல்றாங்க. அதிகமான கோயில்கள் இருக்கிறது, பத்ரிநாத், கேதார்நாத், அதுவும் இல்லாம கங்கோத்திரி, யமுனோத்திரி, இதெல்லாம் வந்து அங்க அந்த இமயமலையில இருந்து உருவாகி வருது. அந்த மக்களுடைய கலாச்சாரம் வந்து ஆஹ் நம்மளோட அவங்க மாநிலத்தின் பக்கத்து பார்டர் நேபாள் இருநூத்தி எழுபத் எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் இருக்கிறதுனால அந்த நேபாள் நாடு ஒரு ஹிந்து நாடு. அந்த மக்களுக்கு இருக்க கல்ச்சரும் ஹிமாச்சல் அண்ட் உத்தரகாண்ட் மக்களுடைய கல்ச்சருமே வந்து மேக்சிமம் ரொம்ப வந்து சேமா தாங்க சார் இருக்கு. அந்த மக்களினுடைய இயற்கையை வந்து இயற்கையை அதிகமா நேசிக்கிறாங்க. அது மாதிரி அங்க வர்ற மாநிலத்துக்கு வர்ற அந்த பத்ரிநாத், கேதார்நாத் அங்க வர்ற மக்கள் ஒவ்வொருத்தவங்களுமே வந்து அவங்க தங்களுடைய விருந்தாளிகளா நினைக்கி நினைக்கிறாங்க சார். ரொம்ப கைண்டா ரொம்ப சாஃப்ட் நேச்சர் கொண்ட மக்களா இருக்கிறாங்க. அந்த குளிர் அதிகமா இருக்கும்போது டேராடூன் வந்து அவங்களுக்கு தலைநகராகவும், இன்னொரு தடவை வேற குளிர் வந்து கம்மியா இருக்கும்போது ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை இன்னொரு ஒரு பகுதியை வந்து அவங்க தலைநகராகவும் வச்சிருக்காங்க சார். அந்த மக்கள் ரெண்டு மா ரெண்டு பிரிவா இருக்கும் மக்களை வந்து ஹுமாவோன்னு சொல்றாங்க, இன்னொன்று வந்து கார்வாலி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மக்கள் அவங்க பேசும் ஸ்லாங், இப்ப நம்ம மதுரை பக்கம் ஒரு மாதிரி பேசுறோம், அதே மாதிரி கோயம்புத்தூர் சைடு ஒரு மாதிரி பேசுறோம், தமிழ் தான் பேசுறோம், இதால் அந்த ஸ்லாங் டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லாங் டிஃப்ரெண்ட்டை வச்சு அவங்க பிரிச்சுக்கிறாங்க. அவங்களுடைய டான்ஸுமே பார்த்தோம்னா கார்வாலி, லங்வீர் அண்டு ஜோதா அப்படி ரெண்டு பிரிவு அவங்க டான்ஸ் டான்ஸ் வச்சிருக்காங்க. உணவு பழக்க வழக்கங்களுமேவும் தனித்தனியா தாங்க சார் இருக்கு. ஆனா அவங்க அந்த ஃபெஸ்டிவல் டைம்ல மட்டும் உடுத்துற ட்ரெஸ் கலர் தான் ரெட் கலர், அது மட்டும் சேமா இருக்குங்க சார். அவங்களுடைய உணவு பழக்க வழக்கம், பேசும் மொழிகள், அந்த கலாச்சாரம் வேறா இருந்தாலுமே வந்து அதே மாதிரி திருமண முறைகளுமே வித்தியாசப்படுது. அப்ப இந்த இவ்வளவு பிரச்சனைகள் வந்து ஒரே மாநிலத்துல இருக்குங்க சார் அவங்களுக்கு. இப்ப ஒவ்வொரு மாவட்டமா இருந்தாலுமே வந்து நமக்கு வந்து ஸ்லாங் மட்டும்தான் மாறுது இல்லையா, ஆனா அவங்களுக்கு வந்து கல்ச்சர் வைஸாவே ஃபுட் வைஸாவே அவங்களுக்கு அது மாறுறதுனால இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தலைமையில ஒரு குழு அமைச்சு அறுநூத்தி எம் எண்ணூத்தி அறுபதாயிரத்தி எண்ணூத்தி பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை சமர் சமர்ப்பிக்கிறாங்க. எப்படின்னா அந்த மாநிலத்துல என்னென்ன பிரச்சனைகளுக்காக, அதாவது வந்து ஒரு திருமணமாகட்டும் விவாகரத்தாகட்டும் என்ன பிரச்சனைகள் வருது, அதாவது நம்ம நம்மளுடைய மாநிலத்துக்காக என்ன மாதிரி சட்டங்களை திருத்தம் கொண்டு வரலாம்னு கொண்டு வந்திருக்காங்க சார். இப்ப modi ஐயா கொண்டு வந்தது யூனிஃபார்ம் சிவில் கோட் எல்லாருக்கும் ஒரே மாதிரி, ஆனா எல்லா மாநிலத்துக்கும் சொல்லி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நமக்கு கல்ச்சர் வைஸா வேறுபடுது இல்லைங்களா. அப்ப அந்த மாநிலத்துக்கு எப்படி நம்ம மாற்றணும்னு சொல்லி பாக்குறாங்க சார். பார்க்கும்போது திருமணம் வந்து பெண்களுக்கு பதினெட்டு வயசு, ஆண்களுக்கு இருபத்தோரு வயசு, இது நம்ம இந்தியா ஃபுல்லா இருக்கிறது, அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. குழந்தைகள் திருமணத்தை கம்பல்சரியா தடை செய்யறாங்க சார். அதே மாதிரி பலதார திருமணங்கள் இருக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க. அது போக திருமணத்தை கம்பல்சரியா ரிஜிஸ்டர் பண்ணணும், விவாகரத்தையும் கம்பல்சரியா ரிஜிஸ்டர் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கண்டிப்பா ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்றாங்க சார். அவரை வந்து ஒரு பேட்டியில கேட்கும் போது லிவிங் ரிலேஷன்ஷிப்பை கூட நீங்க எப்படி வந்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்க அந்த முதல்வர் சொல்றாங்க, புஷ்கர் சிங் தாமி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நாங்க வந்து எங்களுடைய பிள்ளைகளை படிக்கிறதுக்கோ வேலைக்கோ நம்பி அனுப்புறோம், போன இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு லவ் அஃபேர் ஆகி அவங்க வந்து கல்யாணமே பண்ணிக்கிறாம லிவிங் டு டுகெதர்ல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில நாட்களுக்கு பிறகு வந்து அவங்களுக்கு ஒரு மன கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்க பிரிஞ்சிடுறாங்க. அப்ப அவங்க வந்து குழந்தை ஏற்பட்டுருது, அப்ப அவங்க அபேண்டன்டா கைவிடப்படுறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன சொல்யூஷன்? அப்ப எங்களுடைய பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றதுனால சொல்றாங்க. அதனாலதான் நாங்க கம்பல்சரியா லிவிங் ரிலேஷன்ஷிப்பை ரிஜிஸ்டர் பண்ண சொல்றோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அதன் மூலியமா அந்த அந்த முறைப்படி குழந்தை பிறந்தாலுமே அந்த குழந்தைக்கு கம்பல்சரியா அந்த ஆணின் சொத்து உரிமை அந்த குழந்தைக்கு வருதுங்க சார்.
நான் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறேன், எனக்கு வந்து உனக்கு எதுவுமே நான் கொடுக்க மாட்டேன்னு அவர் சொல்ல முடியாது. அதன் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல பிறக்கும் குழந்தைக்கும் சொத்துரிமை இருக்கு, அவர் தான் தகப்பன்கிற உரிமையும் இந்த இதன் மூலமா வருது. அதனால கம்பல்சரியா ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த பெண்ணுக்கு அபேண்டண்டா கைவிடப்பட்ட அந்த பெண்ணுக்குமே வந்து கண்டிப்பாக பராமரிப்பு செலவு கொடுக்க சொல்றாங்க சார். இதை கம்பல்சரியா கொண்டு வராங்க. அதே மாதிரி அங்க விவாகரத்துல இருக்கிற ஒரு மிக மிகப்பெரிய பிரச்சனை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லா கம்யூனிட்டியுமே சேர்ந்து சொல்ற நாலு விஷயம் சொல்றாங்க சார். மனநோயாளியா இருக்கிறாங்க, பிராஸ்டியூஷன் பண்றாங்க, எங்களை விட்டுட்டு போயிடுறாங்க, அப்புறம் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கிறது எல்லா இன மக்களுமே இதுதான் அவங்களுக்கு வர பிரச்சனை நாள முக்கியமா சொல்றாங்க சார். அப்ப இத இது இந்த பிரச்சனைகளை வந்து இதன் மூலியமா தான் அதிகமா டிவோர்ஸ் நடக்கிறதுனால இதுக்கு வந்து இது இவர் அப்படி விடலைங்க சார். அது ஒண்ணு ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். புஷ்கர் சிங் தாமி என்ன செய்யறாங்கன்னா, இந்த நாலு ரீசன்ல வந்து விவாகரத்து வரும்போது இது சரியான்னு சொல்லி பாக்குறதுக்கு ஒரு டீம் கொண்டு வர்றாங்க சார். இந்த டீமை வச்சு உண்மையிலே இந்த பெண் மனநோயாளியா, உண்மையிலே வந்து அவங்க பிராஸ்டியூஷன் பண்றாங்களா, உண்மையிலே வந்து இந்த ஆண் வந்து இந்த பெண்ணை டார்ச்சர் பண்றாங்களான்னு சொல்லி, ஏன்னா வந்து ஒரு ஆணும் பாதிக்கப்படக்கூடாது, ஒரு பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது இல்லையா? ஏன்னா இப்ப விவாகரத்து வரும்போது பொய் கேஸ் நிறைய பெண்கள் கொடுத்துடுறாங்கன்னு இப்ப ஒரு குற்றச்சாட்டு அதிகமா இருக்கு. அது வந்து இனி நம்ம நம்ம மாநிலத்துக்கு குறிப்பிட்டு வர வேணாம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தனியா கொண்டு ஒரு குழு கொண்டு வந்து அதிகாரிகளை அதிகாரிகளை போட்டு அதையும் செக் பண்றாங்க சார். எல்லாமே இது வந்து ஒரு நல்ல விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப பெண்கள் மேல வந்து அதிகமா குற்றச்சாட்டு இதை வந்து உறுதிப்படுத்துறாங்க. இது ஒண்ணுங்க சார். அது போக லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஆணின் சொத்து குழந்தைக்கு படிப்பு செலவு முதற்கொண்டு அவங்க கொண்டு வர்றாங்க சார். பலதார திருமணம் தடை தடை பண்றாங்க இல்லையா? இது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளுக்கு வந்து வேற மாதிரி, அதாவது தவறா வந்து யாரும் பேசிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங்கும் கொடுக்குறாங்க சார். இப்ப எங்க இஸ்லாத்துல வந்து பார்த்தோம்னா குழந்தைகளை வந்து தத்தெடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தத்தெடுத்தா அது வந்து நம்மளுடைய குழந்தையாக ஏற்று ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு சொல்லி எங்களுடைய இஸ்லாத்துல ஒரு முக்கியமான இஷ்யூ இருக்குங்க சார். பெரிய வசதியா இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை தத்தெடுக்கணும்னு ஆசையா இருக்கும். ஆனா எங்களுடைய மௌலானாக்கள் வந்து எடுக்க விட மாட்டாங்க, ஹராம் அப்படின்னு சொல்லி அவங்கள தடுத்துருவாங்க சார். ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா அந்த இதை இருக்கக்கூடாது, இஸ்லாமானவர்களோ யார் வேண்டாலும் வந்து யாருனுடைய குழந்தைய கூட நீங்க தத்தெடுத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க சார். பெண்களுக்கு சமமான சொத்து உரிமை கொடுக்குறாங்க. இதெல்லாமே வந்து மிகவும் ஆராய்ஞ்சுதான் சார் இந்த சட்டத்தவே அங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவினுடைய முதல் மாநிலமா கொண்டு வர்றதுல அவர் சொல்றாரு, நான் வந்து மிகவும் பெருமையா கருதுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இன்றையிலிருந்து அந்த மாநிலத்துல அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க சார்.
நீங்கள் இந்த சட்டத்தை வந்து வரவேற்கிறீர்களா? இது வந்து இந்தியாவிற்கு அவசியமாக நீங்கள் பார்க்குறீங்களா? குறிப்பாக தமிழ்நாட்டில்?
சார் கண்டிப்பா இந்த சட்டம் வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வரணும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். அதற்கு காரணம் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சார வயசா வந்து டிஃப்ரெண்ட் ஆகுதுங்க சார் சட்டங்கள். இப்ப கிரிமினல் சட்டம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கு. இப்ப வந்து நம்ம இப்ப எங்க முறைப்படி நாங்க திருமணம் பண்ணிக்கிறலாம், அதுல எந்த அப்ஜெக்ஷனுமே சொல்லல. நாங்க ஹஜரத்து, மௌலானா, முல்லா, ஹாபிஸ் இவங்களை வச்சு நீங்க திருமணம் பண்ணிக்கிறலாம், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் எதுவும் சொல்லல. அவங்களுடைய கலாச்சாரத்திலையும் தலையிடலாம் சார். இப்ப நீங்க ஹிந்து முறைப்படி நீங்க திருமணம் பண்ணிக்கலாம், கிறிஸ்தவர்கள் சர்ச்சில் போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கெல்லாம் அவங்க எந்த தடையும் தடையும் சொல்லல. இது ஒரு பாதுகாப்பா சொல்றாங்க சார். ரிஜிஸ்டர் பண்றது நல்லது தானேங்க சார். இப்ப எல்லாம் ஃபாரின் போறவங்க எல்லாம் கம்பல்சரியா வந்து இஸ்லாமியர்களை ஃபேமிலியோட பொண்ணு ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து போக முடியும். அது ரொம்ப கம்மி எல்லாரும் பண்றாங்க. ஆனா இப்ப ஹிந்து எல்லாருமே மேக்சிமம் ரிஜிஸ்டர் பண்றாங்கல்ல சார். இப்ப என்ன சொல்றாங்க, இந்த ரிஜிஸ்டர் பண்ணிட்டா பலதார மணங்கள் தடுக்கப்படுதுன்னு சொல்றாங்க சார். ரிஜிஸ்டர் பண்ணும்போதே நம்மளுடைய எல்லா டீட்டெயில்ஸையும் அங்க கொடுத்துடுறோம் சார். இந்த ஆதார் கார்டுன்னு ஒண்ணு கொண்டு வந்தார் சார் modi ஐயா, இருக்கிறதுல பெஸ்ட் அதுதாங்க சார். அந்த ஆதார் கார்டை போட்டோம்னா நம்ம ஹிஸ்டரி எல்லாமே வந்துரும். நம்ம எந்த எந்த பேங்க்ல கடை வாங்கிருக்கோங்கிற முதற்கொண்டு எத்தனை சிம் கார்டு வச்சிருக்கோங்க முதற்கொண்டு அதுல வந்துருது இல்லைங்க சார். அதனால வந்து அந்த கார்டு நம்பரை போட்ட உடனேவும் நீ திருமணமானவனா ஆகாதவனா, இது இரண்டாவது திருமணமா, ஒருத்தவங்களுக்கு ஒய்ஃப் இறந்துருந்தா கூட அவங்களுக்கு இது இரண்டாவது திருமணமா இருக்கலாம், பெண்ணுக்கும் இது இரண்டாவது திருமணமா இருக்கலாம். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த காலத்துல கொடுத்துருக்காங்க சார். அது இன்னைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல என்னமோ அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கு, நீங்க ஓப்பனா போய் நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அத்தனை கோடி மக்கள்கிட்ட வந்து அவங்க கருத்து கேட்டிருக்காங்க சார். அதனாலதான் நான் சொல்றேன், கண்டிப்பா இந்தியா முழுவதும் இந்த சட்டம் வரணும், குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும் இந்த சட்டம் வரணும் சார். இதுல வந்து இஸ்லாமியர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு நன்மை இருக்குங்க சார். சொத்து சொத்து கூட ரெண்டாவது தாங்க சார். இப்ப எங்களுக்கு முத்தலாக்கு கொடுத்தாங்க இல்லையா, முத்தலாக்கு கொடுத்ததுல பிறகு இப்ப இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு வர்றதுனால பலதார மணங்கள் தற்க தடுக்கப்படும் சார் கண்டிப்பா. ஏன்னா எங்க இஸ்லாத்துல எப்படி சொல்றாங்கன்னா, முதல் மனைவியின் திருமணம் இல்லாமலேயும் இரண்டாவது திருமணம் பண்ணிக்கலாம், எத்தனை திருமணம் வேணா பண்ணிக்கலான்னு கோர்ட்ல லாயர்ஸே சொல்றாங்க சார். ஆனா ஆக்சுவலா பார்த்தோம்னா அப்படி இல்லை. இரண்டாவது திருமணம் வந்து அஹ் பண்ணும்போது முதல் மனைவிட்ட வந்து கண்டிப்பா வந்து பெர்மிஷன் வாங்கணும். ஆனா இவங்க வந்து பெர்மிஷனே வாங்குறதே இல்லை. அதனால நிறைய பேர் வந்து கைவிடப்படுறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது. ஆஹ் அதனாலதான் சார் நான் சொல்றேன், கண்டிப்பா வந்து இந்த civil uniform civil code India முழுமைக்கும் வரும்போது பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குங்க சார். இன்னைக்கு ஒரு ஒரு ஃபேமிலியை ரன் பண்றதே கஷ்டமா இருக்கிற காலத்துல அவங்கவுங்க ரெண்டு கல்யாணம் மூணு கல்யாணம் பண்ணிக்கிறது, அதிகமா குழந்தைகளை பெற்றுக்கிறது, சரியா படிக்க வைக்க முடியாம மதரசாக்கள்ல கொண்டு போய் விட்டுறாங்க. மதரசாக்களை விடும்போது அவங்களுடைய கல்வி அறிவு வந்து இல்லாம போயிடுதுங்க சார்.
மதரசா கல்வி அறிவு அப்ப இவர் ஹேமந்த பிஸ்வ சர்மா கூட சொன்னாரு, மதரசாவுல படிக்கிற குழந்தைகள் அதுலயே உள்ள போயிடுறாங்க, அவங்களால ஒரு டாக்டராவோ இன்ஜினியராவோ ஒரு வக்கீலாவோ எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாத அவங்களுக்கு வாழ்க்கை ஆயிருது அப்படின்னு சொல்றாங்க சார். இதனாலதான் நான் நான் வந்து அடிச்சு சொல்றேன், யூனிஃபார்ம் சிவில் கோடு கண்டிப்பா எல்லா மாநிலத்துக்கும் வரணும் சார். அந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்த மாநிலத்தினுடைய மக்களின் கலாச்சாரத்திற்கு ஏற்ற மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோட்ல சட்ட திருத்தங்களை மாத்திக்கலாம்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்மே வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்கல்லங்க சார். அப்ப அது நல்ல விஷயம் தானே. அது மட்டும் இல்லைங்க சார், இப்ப உத்தரகாண்ட்ல தான் வந்து இந்தியாவிலே முதல் முறையாக நூத்தி பதினேழு மதரசாக்களை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணார் சார் அவரு. தேவையில்லாத நிறைய மதரசாக்களை வந்து டிமா டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அந்த எல்லா டிஜிட்டலைஸ் பண்ணி நீங்க என்ன சப்ஜெக்ட் எடுத்தாலும் எல்லாமே மானிட்டர் பண்றாங்க சார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்கதான் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி அஹ் அந்த மதரசாக்கள்ல ராமாயணமும் மகாபாரதமும் சிலபஸா வச்சிருக்கிறாங்க சார். அப்ப அங்க இருக்கிற அந்த வக்போர்டு தலைவராகட்டும், அந்த உத்தரகாண்டினுடைய லா போர்டு, அதாவது முஸ்லிம் லா போர்டுனுடைய மௌலானா அவர் சொல்றாரு, நாங்க ராமரின் பிள்ளைகள் பாபரின் பிள்ளைகள் இல்லைன்னு சொன்னாங்க சார். அப்ப அது எனக்கு புரியல. அப்ப அவருடைய இன்டர்வியூ நான் பார்க்கும்போது அவர் ஓப்பனாவே சொல்றாரு, எங்கேயோ இருந்து வர்ற குரானு குரான் சப்ஜெக்டை எங்க பிள்ளைங்க படிக்கும்போது இந்த மண்ணினுடைய கலாச்சாரத்துக்கு உண்டான ராமரையும் ஆஹ் மகாபாரதத்தையும் நாங்க படிக்கிறதுல தயக்கம் காட்டலன்னு சொல்லிட்டு இப்ப அங்க சப்ஜெக்டா இருக்குங்க சார். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு வந்து நம்ம எப்படி ஒழுங்கா இருக்கணும், எந்த வழி தீய வழியில நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சப்ஜெக்ட் வந்து பீகார்ல இருந்து கொண்டு வர்றாங்க சார். அந்த பீகார் சப்ஜெக்ட் எல்லாம் பார்த்தோம்னா பாகிஸ்தானி சப்ஜெக்ட் சார். அதையெல்லாம் இப்ப கண்டுபிடிச்சு அவங்களெல்லாம் விளக்கமாத்த வச்சு அடிச்சு துரத்தி விட்டுட்டு இப்ப நல்ல சப்ஜெக்டா கொண்டு வந்து எல்லா இடத்துலயுமே சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க வச்சிடுறாங்க சார். இன்னொன்னு ஆரஞ்சு கலர் வந்து அல்லாவுக்கு பிடிக்காத கலர்னு சொல்லி சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வந்துடுறாங்க சார். அது வந்து அப்படி எந்த இதுலயுமே இல்லை, இவங்க ஹதீஸ்ல கூட இல்லைன்னு சொல்றாங்க சார். இது வந்து இவங்க தேவையில்லாம வளரும் குழந்தைகள் மனசுல வந்து ஒரு வெறுப்பை ஏற்படுத்துறதுக்காக இப்படி கொண்டு வந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து இனிமேல் கம்பல்சரியா வந்து யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு சார். அது மட்டும் இல்லாம அந்த மாநிலம் வந்து நமக்கு தெரியும் இல்லையா, அடிக்கடி வந்து அங்க ஆஹ் நிலநடுக்கம் ஏற்படுற பகுதி. அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து அந்த டூரிஸை வச்சுதாங்க சார் அங்க வந்து வாழ்க்கையே ஓடுது. அப்ப அவர் என்ன செய்யறாங்கன்னா அங்க வந்து டூரிசத்தை வந்து அந்த ஸ்டேட்டவே வந்து ஒரு ஹப்பா மாத்திட்டாங்க சார். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இப்ப நம்மளே அங்க எங்க இருந்து எந்த நாட்டுல இருந்து வந்து போனாலுமே வந்து இப்ப ஹோட்டலுக்கே நம்ம போய் ரூம் எடுக்கிறதா இருந்தாலுமே அங்க ரெஜிஸ்டர் பண்ண சொல்றாங்க சார். ரெஜிஸ்டர் பண்ணிடலாம், நீங்க அங்கேயே தங்கணும்னாலும் தங்கலாம், இல்ல எங்களுக்கு வந்து ஒரு ஒரு வீடுடைய ஒரு அட்மாஸ்பியர் வேணும், எங்களை சுத்தி வந்து இயற்கையோட நாங்க இணைந்து இருக்கணும்னு சொன்னா அந்த ரிஜிஸ்டர் பண்ணவங்களை ஒரு ஒரு அதாவது ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க சார். அந்த வீடு வந்து கண்டிப்பாக ஆண் பெண் பெரியவங்க கம்பல்சரி மூணு பேராவது அந்த வீட்டுல இருக்கணும்னு சொல்றாங்க சார். அந்த வீட்டவே பார்த்தோம்னா அப்படியே அழகா மாத்திருக்காங்க சார். ரொம்ப அதெல்லாம் பார்க்க ஆச்சரியமா இருக்கு. சாதாரண குடும்பம், ஒரு குடிசை வீடு தாங்க சார். அந்த குடிசை வீடை மேல அப்ஸ்டர் எடுத்து இப்ப வர்ற கெஸ்ட் தங்குறதுக்கு உண்டான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்குறாங்க சார். நமக்கு தெரியும் இல்லையா, அந்த நார்த் இந்தியன் கலாச்சாரம் எல்லாமே வந்து அந்த ட்ரெஸ்ஸஸ்லயே வந்து ஒரு ட்ரெஸ் கூட டிஃப்ரெண்டா இருக்குங்க சார். அப்ப அந்த டூரிஸ்ட் வரும்போது அந்த மாநிலத்தின் கலாச்சாரப்படி அவங்க என்ன வர்றவங்களுக்கு வந்து அந்த மாலை போட்டு ஆராட்டி எடுத்து அவங்களுக்கு பண்ணும்போது ஃபாரினர்ஸ்க்கெல்லாம் ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இப்பெல்லாம் நாங்க பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வீட்டு ஃபுட்டு கொடுக்குறாங்க சார். வீட்டு ஃபுட்டு கொடுக்குறாங்க. அவங்கள கூப்பிட்டு போறதுக்கு உண்டான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அந்த வீட்டு ஆண் பாத்துக்கிறாங்க. அப்ப வீட்டுல ஒரு பெண் இருக்கும்போது அங்க வர்ற கெஸ்ட்டுக்கு நம்ம வீட்டுல ஒரு பெண் இருக்கிறவங்க மாதிரி ஒரு அக்கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப வீடுகள்லாம் வந்து நிலநடுக்கத்துல சிதிலமடைந்து போயிருந்ததை ஃபுல்லாவே அந்த கவர்மெண்ட் அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க சார். ரொம்ப ஹைட்டா இருக்கிற இடத்த ஃபுல்லாவே வந்து அவங்களுக்காக ஒதுக்கி கொடுத்து அதி அழகா வீடெல்லாம் கட்டி கொடுத்து டிராவலிங் பண்றதுக்காக ரோடுகள் போட்டு கொடுத்துருக்காங்க சார். அந்த ரோடெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். முதல்ல க கரடு முரடா இருந்த இடம் இப்போ அவ்வளவு நீட்டா இருக்கிறாங்க. அங்க இருக்கும்போது அந்த டூரிஸ்ட் வர்ற பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க கண்காணிக்கிறதுக்கு அவங்களுக்கே தெரியாம ஒரு டீம் வச்சிருக்காங்க. ஏன்னா அங்க வந்து தங்குறவங்க பாதுகாப்பா, பாதுகாப்பு நமக்கு முக்கியம் இல்லையா? ஆனா இது வரைக்கும் அங்க ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கலைங்க சார். அதனால அங்க வர்ற டூரிஸ்ட் எல்லாமே பெரும்பாலும் இப்படி இந்த வீடுகளுக்கு வந்து டூரிஸ்டம் போறதுக்கு விரும்புறாங்க சார். அந்த டூரிசம் இருக்கிற வீட்டு மெம்பர்ஸுமே அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும். எங்க வீடு இன்னைக்கு காலியா இருக்கு, நீங்க வந்தா எங்களுக்கு டூரிஸ்ட் அனுப்புங்கன்னு சொல்றாங்க. இது வந்து அங்க டூரிசம் வந்து மிகப்பெரிய டெவலப் ஆயிருச்சுங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க சார். இப்ப நம்ம ஊர்ல எவ்வளவோ டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? எவ்வளவு இந்த குற்றாலம் சைடெல்லாம் அதிகமா இருக்கு, எங்க ஊர் சைடெல்லாம் நிறைய இருக்குங்க சார். ஆனா முதல்லாம் ஓப்பன் உள்ள போறதுக்கு டிக்கெட்டே வாங்க மாட்டாங்க. இப்ப அங்க உட்காந்துக்கிட்டு நாலு ரவுடிகளை விட்டு டிக்கெட்டை வசூல் பண்ணி அவங்க திண்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க சார். இது மட்டும் இல்லைங்க சார், அங்க இருக்கிற முதல்வர் புஷ்கர் சிங் தாமி ஒரு நேஷனல் சேனல் போய் இது இன்டர்வியூ கேட்கறாங்க சார். அப்படி பேசுறாருங்க சார். அங்க இருக்க ஃபுட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வகையான ஃபுட்டு செஞ்சு வச்சுட்டு அவர் வந்து அந்த மாநிலத்தை ப்ரமோட் பண்றாரு சார். இது வந்து என்ன ஃபுட்டு, இது இந்த டேஸ்ட்ல இருக்கும், இது சாப்பிட்டா இப்படி இருக்கும், இது இந்த காலத்துல இந்த நேரத்துல சாப்பிடணும்னு சொல்லி அவர் டீ முதல் கொண்டு ப்ரொமோட் பண்ணிட்டு அங்க வர்ற மக்களுக்கு டூரிஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ்க்கு நீங்க எங்க மாநிலத்துக்கு வாங்க, உங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நைனிடால், முசோரி அண்டு ராணி கேட், அவர் ஒவ்வொரு ஊரா சொல்லி வர்றாங்க சார். நம்ம அதிகமா நம்ம நைனிடால்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்க சார். அங்க வந்து அதிகமான ரொம்ப குளிரா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இடங்களை பார்க்கும் போதே வந்து, ஏன்னா அது வந்து ஒரு இமயமலைக்குள்ளதான் அந்த ஹிமாச்சல் அண்ட் உத்தரகாண்ட் இருக்குங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த ரிப்போர்ட்டர் அந்த லேடி கேட்க கேட்க அவர் அவ்வளவு சாதாரணமா பதில் சொல்றாரு. அதே நான் சொன்னேன், எங்க ஊர் எங்க முதல்வர்கிட்டயும் வந்து கேள்வி கேளுங்கப்பா, வலிக்காம கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த பொண்ணு அந்த எக்கானமி வரைக்கும் கேக்குறாங்க சார். இதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட் இருக்கும்போது அங்க எக்கானமி வந்து டவுனா இருந்தது. இப்ப இந்த டூரிசம் வந்து அவர் நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வந்து அந்த எக்கானமியை கொண்டு வர்றாங்க சார். அதுல வர்ற பணத்துல அந்த மக்களுக்கு நிறைய நல்லது செய்யறாரு சார். ஒரு அடி ஒரு மக்களுக்கு அடிப்படையான தேவை ஒரு போக்குவரத்து. அங்க வந்து போக்குவரத்து இல்லாம இருந்த இடத்துக்கு ஃபுல்லா போக்குவரத்து போட்டு கொடுத்துடுறாங்க சார். அது மட்டும் இல்லாம இயர் ஒன்ஸ் வந்து பெண்களுக்கு வந்து உங்களுக்கு என்ன தெரியும், தொழில் தெரியுமா, என்ன தெரிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு கேம்ப் போடுறாங்க சார். கேம்ப் போட்டு அங்க படிச்ச பெண்கள், படிக்காத பெண்கள், எல்லா வயதினுடைய ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வர்றாங்க சார். வந்து அவங்களுக்கு என்னென்ன தெரியுமோ பதிஞ்சுட்டு போறாங்க சார். அது கூட ஒரு சில என்ஜிஓஸ், அஞ்சு ஆறு என்ஜிஓஸ் சேர்ந்திருக்காங்க சார். அந்த கவர்மெண்ட் மட்டும் இல்ல, என்ஜிஓஸும் சேர்ந்திருக்காங்க. பெரிய பெரிய கம்பெனிஸ் வர வர்றாங்க சார். வந்து அவங்களுடைய கேட்டகரிக்கு தகுந்து அவங்களுக்கு வே ஆட்கள் வேணும்னா உடனே அங்கனே வந்து செலக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க சார். இதெல்லாம் பாருங்க சார், வெறும் ஒரு மூணு நாள் தான் சார் நடக்குது இந்த கேம்ப். அந்த கேம்ப்ல ஃபர்ஸ்ட் மக்கள்கிட்ட எல்லாம் கொண்டு போய் ரீச் பண்ணிடுறாங்க சார். இந்த இடத்துல இப்படி கேம்ப் நடக்குது, நீங்க வாங்க, வந்து உங்களுடைய சர்டிபிகேட்டோட வந்து நீங்க உங்களை படி படிப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி அதை வேடிக்கை வா பார்க்க வந்த ஒரு அறுபது வயசு லேடி ஒருத்தவங்க வந்திருக்காங்க சார். வந்து வேடிக்கை பார்த்து வந்தவங்க அவங்க போய் கேட்கறாங்க, நான் படிக்கல, எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனா நானும் சம்பாதிக்கணும், எனக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேக்குறாங்க சார். ஆனா அப்ப அங்க இருக்கிற அதிகாரிகள் சொல்றாங்க, இவங்க இப்படி கேக்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது செய்யணுமேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தெரியும்னு கேக்குறாங்க. எனக்கு நல்லா சமைக்க தெரியும், ஆனா என்கிட்ட பாத்திரம் எதுவுமே இல்லை, ஆனா நான் சமையலும் சொல்லி தருவேன்னு சொல்லவுமேவும் அந்த லேடியை புடிச்சு அவங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மாதிரி கொடுத்து, நீங்க வர்ற பெண்களுக்கு நீங்க நல்ல சமையல் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப அந்த படிக்காதவங்க சார் அவங்க அவங்க சொல்றாங்க, எனக்கு இப்ப எழுத படிக்க தெரியாது, நான் வெறும் கை நாட்டு, ஹிந்தி அவங்க பாஷையிலேயே சொல்றாங்க, நான் வெறும் கை நாட்டு. ஆனா அவங்க அவங்க அங்க உட்கார்ந்து கேக்குறாங்க, இத்தனை பேருக்கு நீ வேலை கொடுக்குற, நீ எனக்கு ஒரு வேலை கொடு. அப்ப அந்த பெண்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் வருது. இப்ப அந்த அறுபது வயசான பெண்மணி எனக்கு அவங்களுக்கு அவங்க முறைப்படி தெரியும் அந்த மசாலா பொருட்கள் சமையல் செய்யறதுக்கு உண்டான எல்லா பெண்களுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க சார். இப்ப அவங்கள்ட்ட ட்ரைனிங் எடுத்துறோம் எடுத்தவங்க எல்லாமே மிகப்பெரிய ஹோட்டல்கள்ல வந்து ஒர்க் பண்றாங்க சார். இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. எங்க சார் நம்ம மாநிலத்துல அப்படி எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப எனக்கெல்லாம் ஆதங்கமா இருக்குங்க சார். இப்ப பாருங்க சார், மோகன் யாதவ் வந்து இப்ப இன்னும் ஒரு மூணு நாள்ல தொழில் முனைவோருக்கு உண்டான ஒரு மீட்டிங் போட போறாங்க சார். இன்வெஸ்டர்ஸ் மீட்டிங் போட போறாங்க. இங்க நம்ம தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை பேர் போக போறாங்கன்னு தெரியலங்க சார்.
ஏன்னா இப்ப இந்த பங்களாதேஷ்ல வந்து எல்லா கம்பெனிஸ் லாக் பண்ணிட்டாங்க இல்லையா? அந்த கிட்டத்தட்ட வந்து அறுநூறு கம்பெனிஸ் அங்க போற மாதிரி பேசிக்கிறாங்க சார். அறுநூறு கம்பெனிங்கும் போது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆல்ரெடி நொய்டாவே வந்து மும்பை அடிச்சுட்டு மேல வர்ற அளவுக்கு இருக்காங்க சார். இப்ப இந்த மேக் இன் இந்தியா திட்டத்துல பாருங்க சார், காஷ்மீர் இருக்குங்க சார். மேக் இன் இந்தியா திட்டத்துக்குள்ள காஷ்மீர் உள்ள வந்துட்டு ட்ரில்லியன் எக்கானமில அடுத்த வருஷம் வந்துருவோம்னு அந்த மக்கள் சொல்றாங்க சார். ஆனா நம்ம மாநிலத்துல அப்படி எதுவுமே நடக்க மாட்டேங்குது.
நம்ம மாநிலத்தில் வந்து நீங்கள் நவோதயா ஸ்கூல் வரத்துக்கே அனுமதிக்க மாட்டோம். நம்ம ஏதாவது மது ஆலைகள் வருதுன்னு சொல்லுங்கள், நம்ம மாநிலத்தில் அனுமதிக்கலாம்.
ஆஹ் அதான் சார் நவோதயா ஸ்கூல்ஸ் எல்லாம். இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேங்க சார். அந்த மாநிலத்துல Hindi official language, additional language Sanskrit. Sanskrit அங்க நிறைய பேருக்கு சமஸ்கிருதம் தெரியுமாங்க சார் சொல்றாங்க. ஆனா இங்க நம்ம ஹிந்தி படிக்க தெரியாம அங்க இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம நம்ம எல்லாம் அப்படியே கம்முன்னு உக்காந்து கிடக்கும். அங்க சாதாரணமா சமஸ்கிருதம் படிக்கிறாங்க ஸ்கூல்கள்ல. ஸ்கூல்களை நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க சார். எஜுகேஷன் is very மஸ்ட்டுங்க sir. ஆனா அது வந்து அவங்க ரைட் எஜுகேஷனா கொடுக்குறாங்க பாருங்க. அது வந்து அந்த பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல அடிச்சுக்கிறவே முடியாதுங்க சார் எஜுகேஷன்ல. நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்னா மத்திய பிரதேசம் தாங்க சார் சொல்லுவேன். கல்விக்கு ரொம்ப டெவலப். அங்க இருக்கிற ஒரு சாதாரண பசங்க கூட சார், அந்த ரோட்டோர இருக்கிற குழந்தைகளை கூப்பிட்டு ஒரு பத்து பேரையாவது உட்கார வச்சு நைட்ல அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க சார். கல்வி சொல்லிக் கொடுக்குறாங்க. கல்வி எவ்வளவு முக்கியங்கிறத மத்திய பிரதேச போய் தான் சார் நம்ம பாக்குறோம். டில்லியில பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் கூட இத்தாலி, ஜெர்மன், பிரெஞ்சு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சப்ஜெக்டா வச்சிருக்காரு சார். அதனால அவர் ஒஸ்ட் முதல்வர் தான். ஆனா கல்வியில வந்து அவர் எதுவும் குறை சொல்ல முடியாதுங்க சார். நல்ல நல்ல சப்ஜெக்டாக தான் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு அப்புறம் தாங்க சார் உத்தரப்பிரதேசத்திலே வந்து இப்ப அங்க ஜெர்மன், இத்தாலி, உத்தரப்பிரதேசத்துல இத்தாலி இருக்குங்க சார் லாங்குவேஜ். இப்ப அவர் என்ன சொல்றாரு, முடிஞ்சா இஸ்ரேலி லாங்குவேஜ் படிங்கிறாங்க சார். எதுக்குன்னா இப்ப நெதன்யாகு அவர்கள் சொன்னாங்க இல்லையா, எங்களுக்கு வந்து ஒன்றரை லட்சம் அஹ் இளைஞர்கள் வந்து எங்க அந்த நாட்டுக்கு வேலைக்கு வேணும்னு சொன்னாங்க இல்லையா சார். இப்ப அவர் சட்டசபையில அன்னைக்கு சொல்றாங்க, ஒவ்வொரு வாரமும் மூவாயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் அங்கிருந்து போறாங்க, அந்த மாநிலத்து இளைஞர்கள் போறாங்களாங்க சார். ரொம்ப இல்லைங்க சார், ஒரு குறிப்பிட்ட அளவு நமக்கு படிச்சிருந்தா மேக்ஸிமம் வந்து இந்த ஐடின்னு சொல்றாங்க இல்லையா, பாலிடெக்னிக், அது மாதிரி முடிச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல ஸ்கோப் கொடுக்குறாங்க சார். ஏதாவது ஒரு ரிஜிஸ்டர் கம்பெனில நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும், ஒரு ஆறு மாசம் வேலை பார்த்தாலே போதும் அப்படிங்கிறாங்க. வாரம் மூவாயிரத்தி ஐநூறு பேரு, ஃபுட் அண்ட் அகாமடேஷன் ஃப்ரீங்க சார். ஒன்றரை லட்சம் ரூபா சம்பளம் சார். யோசிச்சு பாருங்க, ஒன்றரை லட்சம் மாசம். அப்ப அவங்கெல்லாம் அவங்க வந்து இவ்வளவு காசெல்லாம் என்னைக்கு பாக்குறது? வெறும் டென்த்து படிச்சவங்க, பிளஸ் டூ படிச்சவங்க தான் சார். அவங்க யாருமே ரொம்ப ஹையர் ஆஃபீஸர்ஸ், ரொம்ப பெரிய ஆளெல்லாம் போகல. அவர் சொல்றாரு, நான் வார வாரம் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னும் அவங்க ஆள் கேட்டாலும் இங்க இருந்து அனுப்புவேன். அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா அடுத்து கவர்மெண்ட் ஸ்கூல்கள்ல நம்ம ஆஹ் இஸ்ரேலுக்கு உண்டான அவங்க ஹீப்ரு அந்த லாங்குவேஜ் கூட நம்ம கொண்டு வருவோம் அப்படிங்கிறாங்க சார். இதனால பாருங்க சார், ரெண்டு நாட்டுக்கும் எவ்வளவு ஒரு நட்பு ஏற்படும்னு பாருங்க சார்.
ஆனா இங்க நம்ம பாருங்க பிள்ளைகளுக்கு, ஆனா இவங்க நடத்துற ஸ்கூல்கள் எல்லாம் ஹிந்தி இருக்கு, எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க சார். ஆனா பாதிக்கப்படுறது பாருங்க சார், மிடில் கிளாஸ் அண்ட் ரொம்ப அதாவது சாதாரண ஏழை குழந்தைகள் தான் சார் இப்ப பாதிக்கப்படுறாங்க. ஸ்கூலுகளை கூட சரியா செட் பண்ணிடலைங்க சார். சரியான பாத்ரூம் இருக்காது சார் கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம். இன்னும் நிறைய ஸ்கூல்கள் எல்லாம் சரியான பாத்ரூமே இல்லாம தாங்க சார் இருக்காங்க. அதெல்லாம் செய்யலாம். அதை விட்டு போட்டு தேவையில்லாம எங்கெங்கேயோ போய் ஒன்பதாயிரம் ஒன்பது கோடி பத்து கோடிக்கு செலவச்சு என்ன நடக்க போகுது? அதெல்லாம் இவங்க பகுத்தறிவு. அதெல்லாம் நமக்கு பேசணும்னா அப்படியே டென்ஷன் ஆயிரும் சார்.
நம்ம பட்டேல் சிலை வைக்கும்போது மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிப்போம். இங்கெல்லாம் நீங்கள் யார் சிலை வேணாலும் வச்சுக்கலாம்.
எப்படி சார்?
நம்ம மாநிலத்தில் நம்ம குடிச்சிட்டு நம்ம தான் வந்து நம்மளோட நேரத்தை வீணடிக்கிறோம். மற்ற மாநிலத்தை இருந்து தான் வந்து இங்கே விவசாயத்துக்கே வந்து வேறு மாநிலத்திலேருந்து வந்தால் தான் இங்கே விவசாயமே நடக்குன்ற மாதிரியான சூழ்நிலையை நோக்கியில் நம்ம போயிட்டுருக்கோம் தமிழகத்தில்.
அதான் சார், மீடியா சப்போர்ட் பண்ணி மக்களை வந்து ட்விஸ்ட் பண்ணி விடுறாங்க சார். ஒரு பயத்தை ஏற்படுத்துறாங்க சார், பயத்தை ஏற்படுத்துறாங்க சார். அதெல்லாம் ரொம்ப இவங்களுக்கு இப்ப தெரிய மாட்டேங்குதுங்க சார். நம்மெல்லாம் இப்ப பின்னாடி வந்துட்டோம் சார். பாருங்களேன், அஞ்சாவது இடத்துக்கு வந்துட்டோம். ரெண்டாவது இடத்துல இருந்தோம் பொருளாதாரத்துல, தொழில் வளர்ச்சியில. இப்ப நம்மள அறியாம பின்னாடி வந்துட்டோம். ஏன்னா இவங்க வந்து எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க சார். வளர்ச்சியை பத்தி எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா?
இப்போ கூட ஆளுநர் சொல்லியிருக்காரு வந்து தமிழகம் வந்து பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
அது மட்டும் இல்லாம பாருங்க சார், அந்த எஜுகேஷன் ரெண்டாவது சப்ஜெக்ட் கூட பிள்ளைகளுக்கு படிக்க தெரியல அப்படின்னு சொல்லி வேதனையா சொல்லியிருந்தாங்க. அது நாங்களும் நம்ம சொல்லிக்கிற விடுது, இதென்ன பெரிய பிரமாதம், எங்க முதல்வருக்கு கூட தான் படிக்க தெரியல, பேப்பரை பார்த்து கூட படிக்க தெரியல, நம்ம என்ன நம்ம என்ன செஞ்சோம், ஏன் இப்படின்னு நம்ம கேட்கவா செய்யறோம்? முதல்வர் எப்படி அது மாதிரிதான் சார் பிள்ளைகளுக்கு. அவருக்கு தெரியணும் சார், நம்ம மாநிலத்துல முன்னேற்றணும். இவர் சொல்றாங்க, நான் எப்படி இதெல்லாம் கூச்சம் இல்லாம சொல்றாங்கன்னு தெரியலங்க சார். புள்ளி கூட்டணியில இருந்துகிட்டு ஆல் இந்தியா லெவல்ல தலைவர் அப்படிங்கிறாங்க சார். ஆனா நார்த் இந்தியாவுல சார், நம்ம மாநிலத்துல ரொம்ப ஒஸ்டா பேசுறாங்க சார். இவர் என்னைக்கு உதய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லி பேசினார் பாத்தீங்களா, அதுல ஒரு டேமேஜ் ஆயிடுச்சுங்க சார். இப்ப அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே வந்து வருத்திக்கிட்டாங்க இல்லையா, அதுல ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுங்க சார். இப்ப முருகன் திருப்பரங்குன்றம் பிரச்சனையெல்லாம் பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு சார். இன்னொன்னு அண்ணாமலை அவர்கள் வந்து முருகன் சொன்னாங்க இல்லையா, அந்த நார்த் சைடெல்லாம் வந்து முருகனுக்கு கார்த்திகேயன்னு சொல்லுவாங்க சார். அது அண்ணாமலை அவர்கள் அடுத்து இங்கிலீஷ் ஹிந்தி நியூஸ்ல பேசும் இன்டர்வியூ கொடுக்கும்போது கார்த்திகேயன் சொன்னா இன்னும் ரொம்ப எஃபெக்டா இருக்கும். அப்ப எங்க ஃப்ரெண்டுகள்லாம் கேட்கும்போது என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது, அப்ப நான் முருகன் சொல்லும்போது என் ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் அரைக்குறை தமிழ் தெரியும். அப்ப அவங்க கார்த்திகேய டெம்பிள சொல்றாங்களா ஆமான்னு சொல்லும்போது அவங்க எல்லாம் வேதனைப்பட்டாங்க. ஏன் உங்க மாநிலத்துல எப்ப பார்த்தாலும் இப்படி ஒரு மாதிரி ரொம்ப மோசமா பண்றாங்க, அப்ப எங்களுடைய உணர்வுகளுக்கெல்லாம் மதிப்பே இல்லையா? இத்தனைக்கும் அந்த பொண்ணு ஜெயின் கம்யூனிட்டி சார்.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப ஈடுபாடா இருப்பாங்க. அவங்க மகாவீர கும்பிடுறவங்க தான். இருந்தாலும் வந்து முருகனையும் சிவனையும், அவங்க சிவனுக்கு போலேநாத் அப்படின்னு சொல்றாங்க சார். அவங்கெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. எப்ப பார்த்து உங்க மாநிலத்துல என்ன இருக்கிற பொலிட்டிஷியன்ஸ் எல்லாமே இப்படி இருக்கிறாங்க, அப்போ உங்க மக்கள்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் வேதனை தான் படுறாங்க. அவரு நம்ம முதல்வருக்கு தானே சார் தெரியணும், ஒரு சாரா போறோம், எல்லா மக்களுக்குமான தலைவரா இருக்கணும்னு அவருக்கு தெரியணும். எங்க தெரியுது?
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றிங்க சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.